+2 NCERT புக்கில் இந்தியன் சொசைட்டின்ற பாடத்தில் வந்து நீதிமன்றங்கள், அதாவது மாற்றுத்திறனாளிகளுக்கு வந்து நட்பற்ற முறையில் செயல்படுதுன்னு சொல்லிங்கிறார் அப்படின்னு ஒரு சீனியர் அட்வொகேட் சொல்லிங்கிறாரு. அதை வந்து இந்து நியூஸ் பேப்பரில் வெளியே வந்துன்றது NCERT புக்கில் கொடுத்துங்கிறாங்க. நாம் என்ன பார்க்கலான்னா, அதில் என்ன சொல்லிங்கிறாங்கன்றதை பார்க்கலாம் இன்றைக்கி. அதில் என்ன சொல்லிங்கிறாங்கன்னா, ஒரு சீனியர் ஜட்ஜ் என்ன ஜூரிஸ்ட் சொல்லிங்கிறாரு. என்ன சொல்லிங்கிறாருன்னா, அதாவது மாற்றுத்திறனாளிகளை வந்து ஜட்ஜாக அப்பாயின்மெண்ட் பண்ண மாட்டாங்க, இது வந்து பண்ணுறதில்ல, எக்ஸிக்யூட்டிவ் பாலிசியாக இது இருக்குது, உயர் ஜுடிஷியரியில் கொள்கையாக இது வச்சுங்கிறாங்க, நிர்வாக கொள்கையாக இந்த வச்சுங்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாரு. Non consideration of handicap persons சொல்லிங்கிறாங்க. அடுத்து என்ன சொல்லிங்கிறாங்கன்னா, இது வந்து continue to ignore the ஹேண்டிகேப்னு சொல்கிறாங்க. தொடர்ச்சியாக இது வந்து மறுத்துட்டு வர்றது வந்து, அதாவது நீதித்துறைக்கு வயலேட், நீதித்துறையில் வயலேட் பண்ணுற மாதிரி இருக்குது, வயலேட்டிங், அதாவது முக்கியமாக வயலேட் பண்ணுற மாதிரி இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஹைகோர்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, ஹைகோர்ட் பில்டிங்கில் வந்து சாதகமாக இல்லையாம் ஹைகோர்ட்டு வளாகங்கள் வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கு. என்ன சொல்கிறாருன்னா, அது எல்லா என்ட்ரன்ஸும் வந்து எல்லா நுழைவாயில் எப்படி தானே, actual court complex are stair steps, அதாவது படிக்கட்டுகள் இருக்குது, அதில் வந்து ரேம்ப் ஒன்று கூட இல்லை, சாய்தள வசதி இல்லைன்னு சொல்கிறாங்க. Even to access limited lift மட்டும் தான் இருக்குது அப்படின்றாங்க. ஒருத்தர் வந்து இப்போ கோர்ட்டுக்கு வரணும்னா பல படிகள் வந்து படிக்கட்டுகளை ஏறி வரணும்னு சொல்கிறாங்க. அதனால தான் வந்து நண்பரற்ற முறை, அதாவது நண்பரற்ற முறை, நட்பற்ற முறைகளுக்கு இதுன்னு சொல்கிறாங்க நீதிமன்றங்கள். அடுத்து என்ன சொல்கிறாங்கன்னா, சிட்டி சிவில் கோர்ட்ஸுன்றது வந்து ஒருத்தர் வந்து இன்ஜூரி பர்சன், அதாவது விபத்தில் அடிபட்டவங்க, அவர் மாற்றுத்திறனாளிகள் வந்து அவங்களுடைய உரிமையை கேட்டு வர ஆக்சிடெண்ட் மூலம் வர கேஸுக்கு வந்து அங்கே தான் கோர்ட்டு. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஒன் can see disabled வந்து இன்ஜூர்டு பர்சன் வந்து என்ன பண்ணுவாங்க, படிக்கட்டுகளை ஏறி வர வேண்டியதாக இருக்குது. அந்த படிக்கட்டில் ஏறி வர்றது சில ஓல்டு பீப்புள் வரும்போது அவங்கள தூக்கின்னு வர மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதை வந்து நீங்கள் பார்த்துன்னு போங்கன்னு சொல்கிறது வந்து ஒரு அட்வொகேட் சொல்கிற மாதிரி இதில் வந்து இருக்குது. இப்போ வந்து சென்னை மாநகராட்சியில் வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நம்முடைய உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி சொல்லுகிறார். என்ன சொல்லுகிறாருன்னா, ஒரு பொதுநல வழக்கில் வந்து சென்னை மாநகராட்சி வந்து இந்த மாதிரி பில்லர்ஸ் வந்து இருக்கிறத வந்து தடை பண்ணணும், ஏன்னா மாற்றுத்திறனாளிகள் வீல் சேரில் எப்படி வருவாங்க அப்படின்னு சொல்லிங்கிறாங்க. அதை தடை பண்ணுற மாதிரி ஏன்னா அடுத்து கைட்லைன்ஸ் கொடுத்துங்கிறாங்க.
இது ஒரு பொதுநல வழக்கு. தமிழ்நாடு அட்வொகேட் ஜெனரல் வந்து போட்டுனுக்கிறாரு இந்த இது விஷயத்தை பற்றி. அதில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, உயர் அஃபிஷியல்ஸ் அந்த office order law office and avoid the ignorance persons அத்தாரிட்டிகள் hope that the authorities could இந்த இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து உயர் அலுவலர்கள் வந்து ஃபாலோ பண்ணுவாங்கன்னு சொல்லிக்கிறாங்க. மேலே இருக்கிறதுடைய தமிழாக்கம் தான் பண்ணுறாங்க. இது தமிழ் NCERT புக்கில் இருந்தனால இதை அப்படியே தமிழாக்கம் பண்ணி போட்டேன். நாம் எதனா தவறாக தமிழாக்கம் பண்ணிருக்கலாம். இந்த நம்ம கூகுள் டிரான்ஸ்லேட் தான் போட்டு எடுத்துக்கிறேங்க. அந்த விளக்கம் தான். இந்த மாதிரி ஒரு விஷயம் வந்து நம்ம மக்களுக்கு தெரியாது. தமிழ் டிசேபிள் பர்சனுக்கு படிக்கட்டுகள் வேணுன்றது நீதிமன்றத்தில் வேணுன்றது நம்மளுக்கு வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்குதுன்னு இப்போ எனக்கு தெரியும். அது உங்களுக்கு வந்து இது வந்து கிரிட்டிசைஸில் வந்து நீதி மெயின்ஸில் வந்து கிரிட்டிசைஸில் எழுதலாம். நீதிமன்றத்தினுடைய கிரிட்டிசைஸில் எழுதுறதுக்காக இது பயன்படுன்றதுக்காக உங்களுக்கு நான் வந்து குரூப் 2க்கு TNPSCக்கும் UPSCக்கு எல்லா எக்ஸாமுக்கும் இந்த criticize வந்து மெயின்ஸ் எக்ஸாமில் பயன்படும். அதனால் வந்து இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன்.